ஹாய் தங்கம், நான் தான் உங்கள் sumi_kutty. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, குன்றத்தூர் கோயிலுக்கு தான் போகிறோம் நம்ம. வாங்க போகலாம். இப்போதான் மூஞ்சி ஜூம் வைப்பாங்களா? கோயிலுக்கு வந்தாச்சு. மேலே தான் இருக்கோம், ஸ்டெப்பில் போகல. சரி இப்படியே போகலான்ட்டு போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் திரும்ப வண்டி ஓட்டுன்னு வந்தேன் நான். புண்ணாஞ்சாவிலேருந்து கராஞ்சாவடி வண்டி ஓட்டு வரேன் நான் தான். இங்கே வரையும் சும்மா உட்காந்து வந்து பின்னாடி வண்டி ஓட்டு வரேன். கும்பிட்டு வந்தாச்சு.
அங்கே போனோமா எவ்வளோ ரேட்டு
இப்போதான் நிம்மதியாக இருக்கு. சிறுவாபுரி போகலான்னு நினச்சோம். அடுத்த வாரம் சிறுவாபுரி சரியா? பாப்பாவுக்கு வந்து பொம்மை வாங்கணும். என்ன பொம்மை பார்த்தீங்கன்னா, காமி நல்லா இருக்கா? செம்மையா இருக்குல்ல? இங்கே தான் வாங்கணும்.
நல்லா இருக்கு.
ஏய் அழகா இந்த ஒரு பொம்மை மட்டும் இங்கே நல்லா இருந்துச்சு.
இந்த பொம்மை கூட சேல்ஸ்
சேல் பண்றியா?
எனக்கு மட்டும் தான்.
தக்காளி வாங்க, நல்லா பார்த்து வாங்க. கோயிலெலாம் போயிட்டு தக்காளி வெங்காயம், அதுக்கப்புறம் இவனுக்கு வந்து கம்பல் வாங்கணும். மூஞ்ச பாரு நல்லா. இந்த வழியில இருங்க, இந்த வழியில எப்படி இப்படி ஓட்டிட்டு போறான். பொறுமையா போவே மாட்டான். இந்த வழி எப்படி இருக்கு, சின்னோண்டு தானே இருக்குது இது. இந்த வழியில இப்படி ஓட்டி, ஏய் வண்டி வருது. வீட்டுக்கிட்ட வரப்போறோம்.
ஐ
வயிறு வலிக்குதான். இட்லி பூரி தான் தின்னுச்சு, அதுக்கே வயிறு வலிக்குது. நீங்க மட்டும் வயிறு வலிக்குது, அதை வலிக்குது, இதை வலிக்குது, இதை தான் சொல்லும். வேற யாருக்குன்னா சுத்தினா எதுவுமே வலிக்காது.
ஆமாம்,
என்ன ஆமா,
உண்மைதான். உங்க கூட நம்ம தான் வயிறுக்குள்ள வலிக்குது. நானே தெரியல.
இவர் துண்டுறாரு, அச்சு துண்டுறாரு, எல்லாரும் துண்ணுங்க இருக்கிறாரு இவரு. இப்போ எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, சிக்கன் வாங்க தான் போகிறோம் நம்ம. எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடணும் போல இருக்கா, நானே செஞ்சு, அதனால வாங்க தான் போகிறேன். இவர் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டாரு, நான் மட்டும் செஞ்சு சாப்பிடுவேன்.
ஆமாம்.
வாங்க சிக்கன் கடையில் போய் பார்க்கலாம். பெப்சி கேட்டால் இவ்வளோ பேர் பெப்சி வேணும்னு தரோம். நான் இருபது ரூபா பெப்சி கேட்டேன். போதும் நல்லா எலும்பு குண்டு மாதிரி கது சத்துவா
நாகு மஸ்தான் மஸ்தான்
ரொம்ப அழகாக இருக்கிறப்போ.
எந்த நாகு மஸ்தான்.
Biryani sixty five ready.
சிக்ஸ்டி ஃபைவ்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உடனே பார்த்த உடனே வேறு எதனா நினைக்காதீங்க, பெப்சி தான் இது. பார்த்தீங்கன்னா வடை வீட்டிலேயே செஞ்சாங்க எங்கள் அம்மா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. Okay, bye, love you.
இன்னும் வரையும் சாப்பிடாமே இருக்கேன். கோல்டாக இருக்குது, அதனால சாப்பிடவே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. சரி, இப்போ தோசை சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தோசை சுட போகிறேன். தோசை சுட்டுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா குழி பணியாரம் செய்யலாம். வெல்லமும் காரமும் ரெண்டுமே செய்யலாம். ரொம்ப நாளாக செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னால் செய்ய முடியல. சரி, இப்போ செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். தோசை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா செய்கிறேன். எப்படி செய்கிறேன்னு நீங்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃபுல் வீடியோவையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தோசை சுட ஸ்டார்ட் பண்ணலாம். நான் தோசைலாம் அதிகமாக சுடவே மாட்டேன். எங்கள் அம்மா இல்லை என் அக்கா தான் சுட்டு கொடுப்பாங்க. எனக்கு முட்டை தோசைனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் முட்டை வாங்கிட்டு வர மறந்துட்டேன். தோசை சுட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு குழி பணியாரம் எப்படி செய்யறது பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரம் சுட ரெடி பண்ணிட்டேன். வெல்லம் வந்து நல்லா கொதிக்கணும். ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, தின்னாக வரணும். நல்லா கொதிச்ச பிறகு கொதிச்சு முடிச்ச பிறகு காமிக்கிறேன். கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். காரம் செய்யலை, இனிப்பு மட்டும் செய்யலான்னு. வெல்லம் நல்லா கொதிக்குது பாருங்க. வெல்லம் கொதிச்சிட்ட பிறகு காமிக்கிறேன் என்ன பண்ணுறேன்னு. ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இப்போ கரைச்சிக்கலாம். கையிலே கரைச்சிக்கலாம், ஸ்பூனில் கரைக்கவே முடியல. ஏன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கட்டி கட்டியாக ஆயிடுது. இருக்கா, இந்த மாதிரி நல்லா கையிலே கரைச்சி எடுத்துக்கணும்.
கரைச்சிட்டு அதில் என்னென்னலாம் போடுறேன்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். தெரியுதுங்களா? அழகாக இருக்குல்ல? சிம்லேயே வச்சுக்கலாம், அடி பிடிச்சிருமோன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் செய்கிறேன் நான். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்கு. ஃபஸ்ட் டைம் செய்கிறேன்னா எனக்கு இதில் நான் செஞ்சதே கிடையாது இது வரையும். இப்போ தான் செய்கிறேன். ஓரளவுக்கு பரவாயில்ல. எப்படி இருக்குன்னு நீங்களே அந்த.